ஆதிபகவன் புலனக்குழு நிகழ்த்தும் இன்றைய கவியரங்கத்திற்கு இணைய வழியில் இணைந்து செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சித்தாமூர் ஜினகாஞ்சி மடத்தின் இளைய மடாதிபதி அவர்களுக்கு இச்சாமி சுவாமிஜி நன்றி மறப்பது நன்றன்று. ஆதிபல பகவன் புலனக்குழுவில் இன்று கவி புனைந்த அத்துணை பேரும் உங்கள் கவிப்புலமையை வெளிக்கொணர்ந்த உங்கள் ஆசானுக்கு நன்றி கடன் பட்டுள்ளேன். கற்றலின் கேட்டலே நன்று என்பதற்கிணங்க உங்கள் கவியினை செவிமடுத்து ஆஹா இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்று என்னை மெய்மறக்கச் செய்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூற வந்துள்ளேன் நான். குழலினிது யாழினிது அதனினும் இறை வணக்கம் பாடிய செல்வி சுதஞ்சனாவின் அமுதகானம் இனிதோ இனிது. முனிவர் ஆகாரமேற்று சிறப்பு மற்றும் மகாவீரர் பதிக பாடலை வெகு சிறப்பாக இசைத்தார். சிறுமிக்கு குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்து இன்றைய நிகழ்வின் பங்கேற்பாளர்கள் அனைவரையும் வரவேற்று கவி புனைய வந்தோரின் முகவரியை முன்னெடுத்து நறுக்கு தெரித்தார் போல் சிறப்பானதொரு அறிமுக உரையை நிகழ்த்திய செல்வி சந்தனாவிற்கு நன்றி. பொங்கி எழுந்த தமிழில் வார்த்தைகள் மிக அழகாக மலர்ந்தன. அந்த நாள் முதலா அந்த நாள் முதலாய் இந்த நாள் வரையில், அந்த நாள் முதலாய் இந்த நாள் வரையில் பெண்ணென்பவள் ஓர் ஒளி விளக்கு, கண்மணி கருணை கடல், தெய்வத்தாய் ஆருயிர் தோழி, அன்பு சகோதரி, தேசத்தின் தூண் கலங்கரை விளக்கம், அழகு தேவதை குலவிளக்கு, வீரமங்கை பொன்மகள் கற்பகத்தரு வெண்ணிலா பைங்கிளி, ஒப்பற்ற குடும்ப தலைவி, பொறுமையின் சிகரம். இப்படி பல்வேறு பரிமாணங்களில் தன்னைத்தானே மிளிரச் செய்பவள் தான் பெண். வரையறுக்கப்பட்ட இலக்கண கோட்பாட்டினுக்குள் மிக திறம்பட சொற்களை இணைத்து கோர்த்து கவிமழையில் ஜில்லென்று எங்கள் அனைவரின் இதயத்தையும் நனைத்து விட்டீர்கள்.
பூவும் புயல் வீசும் என்பது போல கவிதாயினிகளும் கவிஞர் பெருமக்களும் இன்றைய கவியரங்கத்தில் படைத்த கவிப்பாக்கள் ஓர் சில நெஞ்சை தொட்ட வரிகள் இதோ. வாசுகி பாகுபலி ஒளி விளக்கு. இருளை பருகி விரியும் பருதி ஒன்று என்று ஆரம்பித்து உறவுகள் அனைத்தையும் படம் பிடித்து காட்டினார். இறைவனையும் ஈன்றெடுத்த ஒளி விளக்கு ஓர் பெண், காம கேமரா கண்ணில் படாமல் போன்ற வரிகள் மிக அருமையாக சுட்டிக்காட்டினார். நீலகேசி கண்மணி அவரின் புது கவிதை முயற்சி மிகவும் அருமை. கண்ணே கருவிழியின் கண்மணியே தூசு விழாது இமை காப்பது போல தடைகள் நாட்டி சீரான நீரோட்டத்தை மடை மாற்றுவார். அதனையும் தாண்டி பெண் ஒரு பல்கலை கழகமாக திகழ வேண்டும் என்று மிக அருமையாக எடுத்துரைத்தார். முட்டத்தூர் ஆ பத்மராஜ் அவர்கள் கருணை கடல். இந்த காப்பிய சுடரானவர் ஈரைந்து திங்களவள் என்று ஆரம்பித்து ஒரு பெண் பத்து மாதம் சுமந்து ஒரு மகவை ஈன்றெடுத்து கனியுடை பெண்ணவள் கருணை கடலவள் பெண்மையின் பெருமையை என்று மிக அழகாக எடுத்துரைத்தார். சாந்தி சுகுமாரன் தெய்வத்தாய். பெற்ற மகனுக்கு அகந்தையை நீக்க கற்றுத்தந்து நிலையாமையை உணர்த்திய தெய்வத்தாய் மந்தாலசா. இப்படி விசையை, ராமதத்தை, அன்னை தெரசா போன்ற தெய்வத்தாய் அனைவரையும் கோடிட்டு காட்டினார். ஆருயிர் தோழி ஜான்சி ரிஷி. அறியாத வயதில் எனக்கு கிடைத்த வரம் ஆருயிர் தோழி என்றும், நான் துவளும் போது எனக்கு உரமாக இருப்பவள் ஆருயிர் தோழி என்றும், வேஷம் போடும் உறவுகளுக்கு இடையில் கோஷம் போட்டு நேசம் காட்டுபவள் ஆருயிர் தோழி என்றும் அருமையாக கவி புனைந்தார். ஸ்ரீவர்தினி அன்பு சகோதரி. உலகின் வண்ணங்களை காட்டும் கண்கள் அன்பு சகோதரி. பாசமிகு இன்னொரு தாய் சகோதரி. தோள் கொடுப்பவள் தோழியாக என்றும், துயர் போக்கும் மருந்து சகோதரி, மனதின் சாவியாய் அம்மாவின் சாயலாய் என்று அன்பு சகோதரியை அழகாக கவி புனைந்தார். சசிகலா சௌதர்மேந்திரன் தேசத்தின் தூண். தேசத்தின் தூண்களாக திகழ்ந்த பல பெண்கள் சேலினி, ராமதத்தை, வீரக்குரத்தியார், ஔவையார், வேலுநாச்சியார், முத்துலட்சுமி ரெட்டி, அஞ்சலை, மறைந்த பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி அம்மையார், மறைந்த சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதா, கல்பனா சாவ்லா போன்ற தேசத்தின் தூண்களை மிக அழகாக கவி புனைந்தார்.
முனைவர் ரமேஷ் அவர்கள் கலங்கரை விளக்கம் குறித்து மங்கையரின் ஏழு பிறப்பில் குழவி பருவம், வெதும்பை பருவம், மடந்தை பருவம், அறிவில் பருவம், தெருவை பருவம், பேரிளம் பெண் பருவம் என்று அனைத்து பருவங்களிலும் அவர் அவள் ஓர் கலங்கரை விளக்காய் செயல்பட்டு வருகின்றாள் என்பதை சுட்டிக்காட்டினார் மிக நேர்த்தியாய். அடுத்து ஜீனபாரதி தங்கராஜ் அழகு தேவதை என்ற தலைப்பில் தேவலோகத்து பாரிஜாத மலர், வெண் தாமரை மலர், ரவிவர்மன் கலை வடித்த ஓவியம், வண்ணத்து பூச்சி என்றெல்லாம் வர்ணித்து வீறு நடை போட்டு பிரபஞ்சத்தில் அழகு தேவதையாக திகழ்பவளும் பெண் என்று போற்றி பாடினார். அடுத்து சுகந்தி பத்ரபாக் அவர்கள் குலவிளக்கு, கருமுகிலாய் அன்பை பொழிந்து வெண்மதி பெண்ணவள் குலம் காத்து விஞ்சையும் வென்று நிற்பாள் குலவிளக்காய் பெண் என்று அழகாய் போற்றி பாடினார். தூங்காய் விளக்காய் அனுதினமும் சேவை செய்து பொறுமை காத்து சாதிக்க பிறந்தவள் பெண் என்னும் குலவிளக்கு என்று புது கவிதையும் புனைந்தார். நல்லுரை நம்பி அவர்கள் வீரமங்கை என்ற தலைப்பில் துணிவான ஓர் உணர்வு, சவாலை வெற்றி கொள்ளல், வலியோன் முன் தலை தாழாமை, நேர்மையில் செல்லல், நினைத்ததை சாதித்தல், இவ்வாறாக ஒரு பெண்ணின் வீரத்தினை அழகாக கோடிட்டு காட்டி கண்ணகி முதல் கல்பனா சாவ்லா வரை பல வீர மங்கையரை கோடிட்டு காட்டினார். கிரிஜா வர்த்தமானன் அவர்கள் பொன்மகள், ஒரு சொட்டு ரத்தம் வழியாக பெற்றோரை பிரதிபலிக்கும் கண்ணாடி. எப்படி நம்முடைய பண்புகள் ஜீன் வழியாக ஒரு பெற்றோரிலிருந்து குழந்தைக்கு கடத்தப்படுகின்றது என்பதை மிக அழகாக பிரதிபலித்து காட்டினார். தன் வார்த்தை ஒளி வைத்து அழகாக பொன்மகளை செதுக்கினார். ஜினவாணி பாகுபலி கற்பகத்தரு. ஒவ்வொரு பெண்ணும் அவரவருக்கு அவர்களுடைய பெண்கள் சகோதரி, மனைவி, பாட்டி, தோழி, பணிப்பெண், ஆசிரியை, தாய் என்று ஒவ்வொருவரும் கற்பக தருத்தான் என்று ஆணித்தரமாக கவி புனைந்தார். கலைமகளாய் பார்க்காவிட்டாலும் விலை மகளாய் பார்க்காதீர்கள், கொலை மகளாய் ஆக்கிய பாவத்திற்கு ஆளாகாதீர்கள் என்று அழகாக கவிதை புனைந்தார். சுபத்ரா சத்யபாலன் வெண்ணிலா குறித்து பெண்ணவள் வெண்ணிலா தன்னிலவே பெண்ணிலவாம், வெண்ணிலவு பெண் தன் ஒளிப்பாய்ச்சி உறவுகள் மீட்பாள், தான் மறையும் நாள் வரை தன் குடும்பம் காப்பாள், பௌர்ணமி முழு நிலவாய் மிளிர்வாள் என்று வெண்ணிலா குறித்து மிக அழகாக கவி புனைந்தார். தேரா அவர்கள் பைங்கிளி குறித்து தன்னுடைய தாரத்தையே பைங்கிளி ஆக உருவம் உருவகப்படுத்தி அருமையாக கவி புனைந்தார். சுந்தரமானவள், மந்திரம் போட்டு என்னை இந்திரன் ஆக்கினவள், இசை ஆலாபனை செய்பவள், இல்லற விளக்கை ஏற்றி என் உலகையே நார்வே நாடாக மாற்றிவிட்டாள் என்று மிக அழகாக கவி புனைந்தார். ஒப்பற்ற குடும்ப தலைவி என்ற தலைப்பில் வித்யாராஜா அவர்கள் அந்த நாள் முதல் இந்த நாள் வரை அந்நாள் இந்நாள் இல்லத்தரசிகளை பிரித்து காட்டினார் அழகாக. அவள் என்றுமே அறத்தை கடைபிடிப்பவள். பிணியால் துன்புற்றாலும் பணியால் சோர்வடைந்தாலும் இல்லத்தரசி என்னாலும் மறப்பதில்லை மறுப்பதில்லை தன்னுடைய கடமையை. கடிகாரம் போல எறும்பு கூட சேமிப்பை இவளிடம்தான் கற்றுக்கொள்ளுமோ என்ற வரிகள் மிக அருமை. கடைசியில் காலம் இது காலம் இது என்ற பாட்டையும் கோடிட்டு காட்டி மிக அழகாக தன்னுடைய கவியை படைத்தார். இறுதியாக ஜெயந்தி ஜெயராஜன் அவர்கள் பொறுமையின் சிகரம் என்ற தலைப்பில் பொறுமையின் உச்சம் தொடுபவள் நிலமகள் என்னும் பெண். பொறுமை கோழைத்தனம் அல்ல, அது தர்மத்தின் லட்சணம். இடம் பொருள் ஏவல் உணர்ந்து ஆயக்கலை அறிந்து பொறுமை பேணுபவள் பெண் என்ற பொருள் பொதிந்து கவி புனைந்தார். இந்த பதினேழு கவிதாயினி மற்றும் கவிஞர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். இன்று கவி புனைந்த அனைவருமே உழைப்பு தேனீக்கள், விடியலை தரும் விண்மீன்கள். தொடரட்டும் உங்கள் கவித்துவ களப்பணி ஆற்றல். நன்றியுரை வழங்கிட நல்லதொரு வாய்ப்பு நல்கிய கவிராசன் மகராசன் அவர்களுக்கு என் உளமார்ந்த நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம். மிக அழகாக தொகுத்து வழங்குனீங்க. அதாவது நன்றி உரையை சொல்றதுன்றது ஒரு திறமை இருக்கு. அத்தனை கவிஞர்களுடைய கவிதைய, ஏன்னா ஒரு பேச்சை அதாவது தொகுத்து வழங்குறத சுலபமா பண்ணிடலாம் ஓரளவுக்கு. சுலபம்னு சொல்ல முடியாது, அதுவே கடினம். ஆனா கவிதைகளை அவ்- அவ்வளவு பேரும் வாசிச்சதையும் உள்வாங்கி அழகா எடுத்து அதனுடைய முக்கியமான அந்த வரிகள் எல்லாம் எடுத்து சொல்லியிருந்தீங்க. மிகச்சிறப்பு. அழகா ஒன்று விடாமல் அனைத்தையும் நீங்க வந்து நன்றி உரையில சொல்லியிருந்தீங்க. அஹ் சி- சிறப்பு. மிக்க நன்றி மேடம். வணக்கம். நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ மறக்காம கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.